പരപ്പ ആസ്പിറേഷൻ ബ്ലോക്കിന്റെ മികച്ച പ്രവർത്തനങ്ങൾക്ക് പ്രധാനമന്ത്രിയുടെ പൊതുഭരണ മികവിനുള്ള രണ്ടായിരത്തി ഇരുപത്തിനാലിലെ പുരസ്കാരം ലഭിച്ചത് കാസർഗോഡ് ജില്ലയ്ക്ക് അഭിമാനകരമായ നേട്ടമായി വിവിധ മേഖലകളിൽ പരപ്പ ബ്ലോക്ക് നടപ്പിലാക്കിയ മികച്ച പ്രവർത്തനങ്ങളാണ് ഈ അംഗീകാരത്തിന് അർഹമാക്കിയത് വിവിധ വകുപ്പുകളെ ഏകോപിപ്പിച്ചുകൊണ്ട് നടത്തിയ മികച്ച ആസൂത്രണത്തിലൂടെയും കൂട്ടായ പ്രവർത്തനത്തിലൂടെയുമാണ് ഈയൊരു നേട്ടം കൈവരിക്കുവാൻ സാധിച്ചതെന്ന് ജില്ലാ കലക്ടർ കെ ഇമ്പശേഖർ പറഞ്ഞു

அது போல சோஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கே உள்ள காமன்ஸில் முப்பத்தெட்டு இண்டிகேட்டேஸானது அப்ப இது எல்லாம் எல்லாம் ஈ முப்பத்தெட்டு இண்டிகேட்டேர்ஸும் இது செய்ய போர்ட்டல்ஸ் ஆனால் விவாத போர்ட்டலில டேட்டா கலெக்ட் ஈ ஐநூறு ப்ளோக்களிலும் ராங்க் இட்டிட்டு நமக்கு ஒரு ஒரு மூணு மாசமும் நமக்கு ராங்கிலே நம்ம அங்கன்வாடிகள் இரநூத்தி பத்தொன்பது அங்கன்வாடிகளான நம்ம பரப்பு ப்ளோக்கில் உள்ளது அதில் பதினாலாயிரம் குட்டிகளு இவரெல்லும் தண்ணி பதினாலாயிரம் குட்டிகளில் தொண்ணூத்தஞ்சு குட்டிகளுக்கு நமக்கு ஈ நியூட்ரீஷன் கிட்டு நமக்கு எத்தான் கழிஞ்சிட்டு அதுபோல கர்பிணிகள் இப்போ நிலவில எல்லா கர்ப்பிணிகளுக்கும் அதாவது பரப்ப ப்ளோக்கில் உள்ள அறநூத்தி முப்பத்தி அஞ்சு கர்ப்பிணிகளுக்கும் நமக்கு நூறு சதமானம் நியூட்ரீஷன் கிட்டு விதரணம் செய்யுது அதுபோல ஈ போஷன் ட்ரக்கர் ஒரு ஆப்பிலோடு கூடி நம்ம அங்கன்வாடி டீச்சர் ட்ரெயின் செய்து அதில் டீடைல்ஸ் செய்யணும்